Imam Abu Haneefa ரஹ்மத்துல்லாஹி எவ்வளவு பெரிய அறிவு ஆற்றல் பெற்றவர். ஒரு பெண்ணு, ஒரு கணவர் தன்னுடைய மனைவி இடத்துல சொல்லிட்டு போயிட்டார். அந்த நேரத்துல Imam Abu Haneefa ரஹ்மத்துல்லாஹி இருக்கிற காலத்துல, நீ உன்னுடைய தகப்பனார் வீட்டுக்கு போனா நீ தலாக், நான் ஊர்ல இருந்து வர்ற வரைக்கும் நீ தகப்பனார் வீட்டுக்கு போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். தகப்பனார் வீட்டுக்கு போனேன், உங்க அத்தா வீட்டுக்கு போனேன், நீ தலாக் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அந்த நேரத்துல அவர் தகப்பனார் மௌத்தா போயிட்டார், அந்த பெண்ணுடைய தகப்பனார். இப்ப அந்த பெண்ணு என்ன பண்ணுவா? வீட்டுக்கு போலாமா? வீட்டுக்கு போனா தலாக் ஆயிடுமே, தகப்பனார் வீட்டுக்கு போனா மௌத்தா போயிடுவோம், அதாவது தலாக் ஆகி போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கு பயம். அந்த அங்க இருக்கக்கூடிய சில ஆலிம்கள்ட்ட கேட்டு விட்டாங்க அந்த பெண்ணு, இப்படி என்னுடைய கணவர் சொல்லிட்டு போயிருக்காரு, இப்ப என்னுடைய தகப்பனார் இறந்து போயிட்டாரு, நான் அந்த வீட்டுக்கு போனா தலாக் ஆயிடுவேனா? எல்லாரும் சொல்லி விட்டாங்க, ஆமா தலாக் ஆயிடுவோம், போகக்கூடாது அப்படின்ட்டாங்க. அந்த நேரத்துல கடைசியா அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்கள்ட்ட கேட்டாங்க, கேட்டு விட்டாங்க அந்த பெண்ணு, இப்படி ஒரு செய்தி, அதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, நீ தலாக் ஆக மாட்ட, தாராளமா நீ போகலாம்னு சொன்னாங்க. எல்லா ஆலிம் சாக்களும் சண்டைக்கு வந்துட்டாங்க. அது எப்படி இவர் மட்டும் கூடும்னு சொல்றது, தலாக் ஆக மாட்டான்னு சொல்றது. உடனே எல்லா ஆலிம்களும் அவங்கள்ட்ட போய் கேட்டாங்க அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, தகப்பனார் தான் மௌத்தா போயிட்டாரு, அப்புறம் எங்க அவருக்கு வீடு இருக்குது? அவர் எப்ப ரூஹ விட்டாரோ அப்பதான் வாரிசுகளுடைய சொத்து, இவருடைய சொத்து அல்ல அது. இப்ப அந்த பெண்ணு போறது தாப்பனாருடைய வீட்டுக்கு அல்ல, அவருடைய உறவினர்களுடைய வீட்டுக்கு, சகோதரர் வீட்டுக்கு, தாய் வீட்டுக்கு. அவர் சொன்னது தாப்பனார் வீட்டுக்கு போக கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, அதனால தலாக் ஆகாது என்று சொன்னாங்க. எல்லா அறிஞர்களும், எத்தனையோ ஆலிம்கள் இருந்தாங்க. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அறிவு அப்ப வந்துச்சா உங்களுக்கு? வரல.